யார் அவன்? வெளியே போறான். அந்த நாயை வெளியே போடு. யார் அவன்? வெளியே போறான். அந்த நாயை வெளியே போடு.
இந்த மாதிரி தற்குறிகள்லாம் வந்து மாநாட்டுல கலந்துக்கிட்டா, நான் விஜய் சார சொல்லல, அவங்க ரசிகர்களை சொல்றேன். ரசிகர்கள் ஆகிய நீங்க அவரை இன்னும் நீங்க தலைவராகவே ஏத்துக்கல. அவரை இன்னும் நீங்க ஒரு கட்சி தலைவரா ஏத்துக்கிட்டீங்கன்னா
லேடிஸ்க்கு
வெயில்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு தகுந்த
வெயில்ல கஷ்டப்படுறாங்க. ரெஸ்ட் ரூம் லேடிஸ்க்கு எங்க அவங்க உள்ள போனா நாங்க வெளியில வர வேண்டியது எங்க
அவர் இன்னமும் ஒரு நடிகனாகத்தான் பாக்குறீங்க, ஒரு ஸ்டாராகத்தான் பாக்குறீங்க. அவரை வந்து பக்கத்துல நின்னு போட்டோ எடுக்கணும், அவரை பார்த்தா போதும், அவர் பேசினா பேச்ச கேட்டா போதும்.
மாநாடு இப்பதான் தொடங்கி இருக்கு, எங்க வெளியில வரீங்க எல்லாம்?
நிக்கவே முடியல. தளபதியை பார்த்தாச்சு, அது போதும் எனக்கு.
விஜய் ரேம்ப் வாக் முடிஞ்ச உடனேயே கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து வெளியேறிக்கிட்டு இருக்குது.
அவரோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன எல்லாம் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க மாட்டாங்க.
எங்க கொள்கையா சொல்றது தெரியல.
நம்பி அந்த மனுஷன் கட்சி தொடங்கி இருக்காரு. எப்படிப்பா இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
போல திமுக என்னதான் சதி பண்ணாலும் அந்த சதியெல்லாம் தாண்டி இன்னைக்கு சும்மா மாநாட்டுல மாஸ்க் காட்டிட்டோம். என்னதான் நீங்க சதி பண்ணாலும் எங்க எல்லாம் பாத்தியமே 2026 எங்க கையில தான்.
திமுக சதி பண்ணிட்டாங்களா? அப்படி என்னப்பா சதி பண்ணிட்டாங்க?
ஆமா, 5 கான்ட்ராக்ட் கிட்ட 1.5 லட்சம் ஷேர் ஆர்டர் பண்றோம். ஆனா திமுக உள்ள புது சரி பண்ணிட்டாங்க. 5ல 4 பேர் ஷேர் தர மாட்டேன்ட்டான். உடலையே கேரளால இருந்து இறங்கிட்டோம். 1.5 லட்சம் ஷேர் கேரளால இருந்து இறங்கிருக்கோம். இதே மாதிரி திமுக பண்ணிச்சு வை, அடுத்த மாநாடு அமெரிக்கால இருந்து இறங்கலாம்னு இருக்கிறோம்.
ஏண்டா நீங்க யாரோ 4 கான்ட்ராக்டர் போய் சேர் கேட்டுருக்கீங்க, அவன் தரலன்றதுக்கு இதுக்கு மேல திமுக மேல பழிய தூக்கி போடுவீங்க. ஏன் தமிழ்நாட்டுல அந்த 4 பேரை விட்ட வேற கான்ட்ராக்டர் கிடையாதா? இன்னும்
உங்களுக்கு சேர் கொடுக்கலன்னு சொல்றீங்களா? மொத்தம் 20,000 சேர் கம்பெனிகள் இருக்கு. இது போல மாநாட்டுக்கு சேர் கொடுக்குற கம்பெனிகள் 20,000 கம்பெனிகள் இருக்கு தமிழ்நாடு முழுக்க. நீங்க எங்க இருந்து வேணாலும் சேர் வாங்கிருக்கலாம்.
லாரி தடுக்க தெரியாது. கேரளால இருந்து லாரி கொண்டு வரீங்களே, அந்த பார்டர்ல போய் மடக்கி இதுல இந்த பேப்பர்ல அந்த பேப்பர்லன்னு சொல்லி லாரி ஒரு நாள் ஹோல்டு பண்ணி வச்சாலே இங்க வண்டி வராதுடா.
50,000 சேரா? இப்போ இதுல எவ்வளவு சேர் உடஞ்சிருக்கும்? எவ்வளவு சேர் உடஞ்சிருக்கும்?
தெரியல.
இப்போ இதெல்லாம் உங்க சேர் தானே?